பிருந்தா சிஸ்டர் வணக்கம், வணக்கம். இனிய மாலை வணக்கம். பாம்பு. பாம்பு என்பது முற்றிலும் சரியான பதில். சரியாக பதில் சொன்ன உங்களுக்கு வாழ்த்துக்கள். சந்தியா சிஸ்டர் ஹாய், இனிய மாலை வணக்கம். மகாலட்சுமி சிஸ்டர் இனிய மாலை வணக்கம். Hi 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 hi. அந்தரங்கத்தில் தொங்கியபடி ஆடை நெய்கிறான், அவன் யார்? சிலந்தி. ஆமா மக்களே, சிலந்தி என்பது முற்றிலும் சரியான பதில். சரியாக பதிலளித்த உங்கள் அனைவருக்குமே வாழ்த்துக்கள். இதோ உங்களுக்காக அடுத்த கேள்வி செல்லலாம் நேராக. மகளே, நான் போட்ட கமெண்ட் படிச்சீங்களா இல்லையா? இல்லை, படிக்கலை. நமக்கு அதுக்குள்ள கட் ஆயிடுச்சு குமாரப்பா, அது கட் ஆயிடுச்சு, என்னால் படிக்க முடியலை. நெட்வொர்க் ப்ராப்ளம்னு நினைக்கிறேன். இல்லை, அந்த லைவ் நமக்கு கட் ஆச்சு. இது வேற, அதுக்கப்புறம் நான் இப்போ ஸ்டார்ட் பண்ணியிருக்கேன். இன்னில்லையே பிருந்தா சிஸ்டர். சிரிப்புவா? சிரிப்பு என்பது முற்றிலும் சரியான பதில். சரியாக பதிலளித்த உங்களுக்கு வாழ்த்துக்கள், வாழ்த்துக்கள். சிரிப்பு. அடுத்த கேள்விக்கு தாவலாம் நேராக. மக்களை பார்க்குறேன், நீங்கள் நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, சப்போர்ட் பண்ணுங்க. என்ன அனுப்புனீங்க குமார் அப்பா? நான் படிக்கலை. விடாது மழை பெய்தாலும் அசைந்தே நடப்பான். எருமை மாடா? ஆமாம், எருமை மாடு என்பது முற்றிலும் சரியான பதில். சரியாக பதிலளித்த உங்களுக்கு வாழ்த்துக்கள், வாழ்த்துக்கள். ஆமாம் மகாலட்சுமி சிஸ்டர், எருமை மாடு என்பது முற்றிலும் சரியான பதில். அடுத்த கேள்வி இதோ உங்களுக்காக. கடிக்க தெரியாதவனுக்கு பற்கள் அதிகம், யார் இவன்?
சரி மகளே, அந்த கமெண்டை ரிப்ளை பண்ணுறேன். நமக்கு சோறு தான் முக்கியம், வீடியோவா முக்கியம் இருந்தாலும் நீங்கள் வீடியோ போட்டதை எங்கள் வீட்டில் காட்டுவேன், அதை பார்த்து எனக்கு சமைத்து கொடுப்பார்கள், அதனால் கேட்டேன் மகளே. அப்படியா? ஓகே அப்பா. நமக்கு நான் நண்டை ரோஸ்ட்டு அங்கே பண்ணது இருக்குது. நண்டு ரோஸ்ட்டு பண்ணியிருக்கேன். கனவா ரோஸ்ட்டும் இருக்குன்னு நினைக்கிறேன் வீடியோவில். அதை பார்த்து வேணா ஒன்று ட்ரை பண்ணுங்க குமாரப்பா. தமிழ் சிஸ்டர் அனுஷாக்கா எப்படி இருக்கீங்க? அனைவருக்கும் தீபாவளி வாழ்த்துக்கள் மக்களே. நல்லா இருக்கேன் தமிழ் சிஸ்டர். உங்களுக்கும் உங்கள் குடும்பத்தாருக்கும் இனிய தீபாவளி வாழ்த்துக்கள். சீப்புவா? ஆமாம் மக்களே, சீப்பு என்பது முற்றிலும் சரியான பதில். சரியாக பதிலளித்து உங்களுக்கு வாழ்த்துக்கள் மக்களே. அடுத்த கேள்வி இதோ உங்களுக்காக. தேன்கூடு. தேன்கூடு என்பது முற்றிலும் சரியான பதில். சரியாக பதிலளித்த உங்கள் அனைவருக்குமே வாழ்த்துக்கள் மக்களே. இதோ இதோ இதே குசியோடு அடுத்த கேள்விக்கு தாவலாம் வாருங்கள் நேராக. பறிக்க பறிக்க பெரிதாகிறது, அது என்னங்க? பறிக்க பறிக்க பெரிதாகும். பள்ளம். பா இல்லையே பிருந்தா சிஸ்டர். குழியா? குழி. ஆமாம், குழி என்பது முற்றிலும் சரியான பதில். சரியாக பதிலளித்து உங்களுக்கு வாழ்த்துக்கள், வாழ்த்துக்கள். ஆமாம். அடுத்த கேள்வி இதோ உங்களுக்காக. தொடர்ந்து வருபவனுக்கு பேசவா இல்லை, அது என்ன? மகளே, உங்க ஊர் பக்கம் கடல் இருக்கிறது, எங்க ஊர் பக்கம் ஆறு இருக்கிறது. அதிகமாக ஆத்து மீன் தான் சாப்பிடும். கடல் மீன் சாப்பிடலாம் என்று நினைத்தால் ஐயையோ 1 kg 800, 1 kg 1200 அப்படின்னு சொல்கிறாங்க. ஆமாம் குமாரப்பா. நிழல். நிழல் என்பது முற்றிலும் சரியான பதில். சரியாக பதிலளித்த உங்கள் அனைவருக்குமே வாழ்த்துக்கள் மக்களே. இதோ உங்களுக்காக அடுத்த கேள்வி. ஆனால் நாங்கள் ஆற்று மீன் எல்லாம் நாங்கள் சாப்பிட்டது கிடையாது. எங்களுக்கு கடல் மீன் சாப்பிட்ட பழகிடுத்தா, ஆற்று மீன் சாப்பிட்டது இல்லை.
செல்வகுமார் பிரதர், இனிய மாலை வணக்கம் செல்வகுமார் பிரதர். தபால்காரர். தபால்காரர் என்பது முற்றிலும் சரியான பதில். சரியாக பதிலளித்த உங்களுக்கு வாழ்த்துக்கள். அடுத்த கேள்விக்கு தாவலாம் நேராக. மகளே, கம்முன்னு நானும் உங்க ஊர் பக்கம் குடி வந்து விடலாமா? மாப்பிள்ளை கூட நானும் கடலுக்கு போகிறேன். எனக்கு கடலுக்கு போகணும் அப்படிங்கிற ஆசை எனக்கு ரொம்ப அதிகமாக இருக்கு. அது எப்ப நிறைவேறும் தெரியவில்லை மகளே. ஐயோ, இனிமேல் கடலுக்கு போயிட்டு நீங்க என்ன பண்ண போறீங்க? குமார் அப்பா வீட்டுல இருந்து ரெஸ்ட் எடுங்க. கடல் வேலையெல்லாம் ரொம்ப கஷ்டம் அப்பா. அதுவும் நீங்க இந்த ஏஜ்ல புதுசா கடலுக்கு போகணும்னா அது ரொம்ப ரொம்ப கஷ்டம். மஞ்சள் கிழங்கு. அடி மஞ்சள் கிழங்கு கிழங்கு. ஆமா மக்களை, நீங்கள் கூறிய மஞ்சள் கிழங்கு என்பது முற்றிலும் சரியான பதில். சரியாக பதிலளித்து உங்கள் அனைவருக்குமே வாழ்த்துக்கள் மக்களே. அடுத்த கேள்விக்கு தாவலாம் நேராக. சின்ன பெட்டிக்குள் கீதங்கள் ஆயிரம் ஆயிரம், அது என்ன? இன்னைக்கு என்னன்னு தெரியல, நம்ம இதுக்கு வீவ்ஸே போகல, அப்படியே ஸ்டக்காய் நின்ன மாதிரியே ஃப்ரீஸ் ஆகி நின்ன மாதிரி இருக்கு. என்ன காரணம்? நம்மளுடைய குழுக்களை அழைத்து கொண்டு வாருங்கள். எட்டு திக்கும் செல்லுங்கள் மக்களே. ஹார்மோனியம். ஹார்மோனிய பெட்டி. ஓகே, ஹார்மோனிய. ஆமாம் மக்களை, நீங்கள் கூறிய ஹார்மோனிய பெட்டி என்பது முற்றிலும் சரியான பதில். சரியாக பதிலளித்து உங்கள் அனைவருக்குமே வாழ்த்துக்கள் மக்களே. இது உங்களுக்காக அடுத்த கேள்வி. என்ன மகளை ரெஸ்ட் எடுக்க சொல்லிவிட்டீர்கள்? ஒரு பொண்ணு இருக்கு, ஒரு பையன் இருக்கான். 2 பேர் படித்து கொண்டே இருக்கிறார்கள். அவங்களுக்கெல்லாம் ஒன்றும் செய்ய வேண்டிய காரியங்கள் நிறைய இருக்கிறது. அப்படியா? ஆமாம், உண்மைதான். இருந்தாலும் நம்ம வாலிப பிள்ளைகள் கூட கடலில் புதுசாக போகும்போது ரொம்பவே பயப்படுறாங்க. பயந்து பயந்து தான் போகிறாங்க. அதில் நீங்கள் எப்படி, உங்களுக்கு அது கஷ்டம்தானே? அவங்களுக்கே அப்படி கஷ்டமாக இருக்கும்போது உங்களுக்கு சொல்லவா வேணும்? உங்களுக்கும் ரொம்ப கஷ்டமாகத்தான் இருக்கும். அதனால் சொன்னேன் அப்பா. நாற்காலி. நாற்காலி என்பது முற்றிலும் சரியான பதில். சரியாக பதிலளித்த உங்கள் அனைவருக்குமே வாழ்த்துக்கள். அடுத்த கேள்விக்கு தாவலாம் நேராக.
சேவக்கோழி பறக்குதடா, சேத்து இடி இடிக்குதடா. உப்பு, உப்பு மக்களே, உப்பு. உப்பு என்பது முற்றிலும் சரியான பதில். சரியாக பதிலளித்த உங்கள் அனைவருக்குமே வாழ்த்துக்கள், வாழ்த்துக்கள். அடுத்த கேள்விக்கு தாவலாம் நேராக. ஆடாமல் பாடுவான், அசையாமல் பேசுவான், யார் அவன்? பூர்ணா சிஸ்டர் வந்து விட்டேன். பூர்ணா சிஸ்டர் வந்து விட்டேனா? தமிழ், தமிழ் சிஸ்டர், நீங்கள் பூர்ணாவா? ஆ? ஆஹா, தமிழ் எனது மகள். அப்படியா? தமிழ், தமிழ் எனது மகள்தான். ஓகே, சைலண்டா வாட்சிங்கா? வானொலி. வானொலி என்பது முற்றிலும் சரியான பதில். சரியாக பதிலளித்த உங்கள் அனைவருக்குமே வாழ்த்துக்கள் மக்களே. அடுத்த கேள்விக்கு தாவலாம் நேராக. தமிழ் சொல்லவே இல்லையே. ஆ? பூர்ணா சிஸ்டர், இனிய மாலை வணக்கம். அப்படியெல்லாம் பயப்பட வேண்டாம் மகளே. நான் எதையும் துணிச்சலாக இறங்கி விடுவேன். என் கையில் அடிபட்டு 3 மாதங்கள் வீட்டில்தான் இருந்தேன். யாரும் எனக்கு உதவி செய்யவில்லை. யாரையும் எதிர்பார்க்கவும் இல்லை. அப்படியாப்பா? ஓகே. புத்தகம். மக்களே, புத்தகம் என்பது மிகவும் சரியான பதில். வாழ்த்துக்கள் மக்களே, வாழ்த்துக்கள். இது உங்களுக்காக அடுத்த கேள்வி. எப்படி அப்பா கையில் அடிபட்டது? புகை வண்டி. புகை வண்டி என்பது முற்றிலும் சரியான பதில். சரியாக பதிலளித்த உங்கள் அனைவருக்குமே வாழ்த்துக்கள், வாழ்த்துக்கள் மக்களே, வாழ்த்துக்கள். அடுத்த கேள்விக்கு செல்லலாம் நேராக.
சரி மகளே, அதை பற்றி உங்களுக்கு நான் முழுமையாக தெரியும். அதனால தான் சொன்னீங்க. நான் உங்களுக்கு அதனால தான் சொன்னீங்க. நான் உங்களை தவறாக சொல்லவில்லை. ஆனாலும் என்னால் எதையும் முடியும் அப்படிங்கிற என்னோட விடாமுயற்சி இருக்கிறது. புரிந்து கொண்டேன், புரிந்து கொண்டேன். குமாரப்பா, நீங்கள் எந்த வேலையையும் எளிதாக செய்வீர்கள் என்று நினைக்கிறேன். ஊசி. ஊசி இல்லை மக்களே. அனுஷாமா மாலை வணக்கம். அட்வான்ஸ் தீபாவளி வாழ்த்துக்கள். ஆமாம், இனிய மாலை வணக்கம். பூர்ணா சிஸ்டர், உங்களுக்கும் உங்கள் குடும்பத்தாருக்கும் நம்மளுடைய டீம் சார்பாகவும் குழுக்கள் சார்பாகவும் அட்வான்ஸ் தீபாவளி வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கின்றோம். நன்றி, மிக்க மகிழ்ச்சி. இப்பொழுது மக்கள் யாருமே பதில் சொல்வதற்கும் ஆளையே காணோம். அதனால மக்களே, நமக்கு நான் ஒரு 6 மணிக்கு வருகிறேன் உங்களை சந்திக்க. சரியா? இப்ப யாருமே இல்லை. நமக்கு சும்மா அப்படியே சொல்லிட்டு இருக்கிறதுல என்ன யூஸ் இருக்கு மக்களே? ஓ, நீங்க 1 2 3 பேர் ஆன்சர் பண்றீங்க. ஆனா உங்களுக்கும் அது உங்களுக்கும் கலகலப்பா இருக்காது தானே? அக்கா நான் இருக்கேனே, அனுவிஜி சிஸ்டர் இருக்கீங்க. உங்களுக்கும் ஒரு நிறைய பேர் இருந்தால் நமக்கு கொஞ்சம் கலகலப்பாக ஜாலியாக இருக்கும். ஆனால் இங்கே என்ன, இன்னைக்கு சண்டே, அது சண்டே தீபாவளி பர்ச்சேசிங் எல்லாருக்கும் ஓடிட்டாங்களா தெரியல. பேக்கு தூக்கிட்டு வீட்டுக்கு எப்போ எத்தனை மணிக்கு வருவாங்கன்னு தெரியாது. எல்லாரும் வெளியே இருக்காங்களா என்னன்னு தெரியல. ஓகே, இன்னைக்கு மக்கள் ரொம்ப குஷியாக குஷி மூடில் இருப்பாங்கன்னு நான் நினைக்கிறேன். அதனால மக்களே 6 மணிக்கு நான் உங்களை வந்து சந்திக்கிறேன். சரியா மக்களே? Don't worry, be happy. நமக்கு சோறு முக்கியம் மகளே. அந்த மாதிரி நமக்கு எந்த வேலை வந்தாலும் தெரியாது, முடியாது, பயமா இருக்கு அப்படிங்கிற வார்த்தையே என்னிடம் வராது மகளே. ஏனென்றால் என்னோட அம்மா எனக்கு சொல்லி கொடுத்தது ஒன்றுதான். சூப்பரா சொன்னீங்க, சூப்பரா சொன்னீங்க குமார் அப்பா. மகிழ்ச்சி. அனுவிஜி சிஸ்டர், நான் 3 டேஸ் உங்கள் லைவ் வரவே முடியலை. அப்படியா? Don't worry, be happy.
அதான் இப்போ வந்துட்டீங்கல்ல, நன்றி, மிக்க மகிழ்ச்சி. சரி, 6 மணிக்கு வாருங்கள், சந்திப்போம். ஆமாம் ஆமாம், 6 மணிக்கு வரலாம். நான் வந்து பார்க்குறப்போ நீங்கள் லைவ் இருக்க மாட்டீங்க. அப்புறம் நான் வர்றதப்போ நீங்கள் வந்துட்டு போயிருப்பீங்க. ஆஃப்டர்நூன் டெய்லி பார்ப்பேன். அப்படியா அனுவிஜி சிஸ்டர், don't worry. இப்போ நான் ஒரு டைம் சொல்லிட்டேன்ல. நான் இதுக்கு முன்னாடி நான் டைம் சொல்கிறது இல்லை. ஏன்னா நமக்கு வீட்டில் எப்போ கொஞ்சம் ஃப்ரீயாக இருப்போம் அப்படின்னே தெரியாது. வீட்டில் அடிக்கடி வேலைகள் இருக்கும். அதனால கணவர் இருக்கும்போது நமக்கு லைவ் போட முடியாது. அவரை வச்சுக்கிட்டு நமக்கு லைவில் இருக்கிறது சரி கிடையாது. அந்த மாதிரியெல்லாம் நிறைய இஷ்யூஸ் இருக்கிறதுனால நமக்கு லைவில் ஒரு கன்ஃபார்மான ஒரு டைம் சொல்ல முடியல. ஆனால் இப்போது சொல்கிறேன், 6 மணிக்கு நமக்கு பார்க்கலாம். வர்றேன் 6 மணிக்கு, ஓகேவா? அனுஷா மாலை வணக்கம். குழு அனைவருக்கும் தித்திக்கும் தீபாவளி திருநாள் பண்டிகை வாழ்த்துக்கள். மாலை வணக்கம் செண்பககுமார் பிரதர். உங்களுக்கும் உங்கள் குடும்பத்தாருக்கும் நம்மளுடைய டீம் சார்பாகவும் குழுக்கள் சார்பாகவும் தீபாவளி வாழ்த்துக்கள். நன்றி குமார் பிரதர். அவங்க எவ்வளவு கஷ்டப்பட்டாங்க என்று எனக்கு என் கண் முன்னாடி பார்த்து இருக்கிறேன். அந்த விடாமுயற்சி தான் என்னிடம் இருக்கிறது மகளே. சரி மகளே, நான் உங்களுக்கு 5வது தடவை போட்டி விட்டு மீண்டும் அடுத்த லைவில் சந்திக்கலாம். நன்றி, மிக்க மகிழ்ச்சி. சூப்பராக சொன்னீங்க. உங்களுடைய இந்த விடாமுயற்சி, எந்த வேலையையும் இஷ்டப்பட்டு செய்யுங்கிற ஒரு ஆர்வம் எல்லோருக்கும் இருக்க வேண்டும். மகிழ்ச்சி. நன்றி நன்றி குமாரப்பா. பாய் அனுஷா. பாய் பூர்ணா சிஸ்டர். நன்றி. தீபாவளிக்கு திருநெல்வேலி வாங்க சிஸ்டர், எங்கள் வீட்டுக்கு. நமக்கு எல்லா ஊரும் பார்க்கணுன்னு தான் ஆசை, ஆனால் எங்கே முடியுது? திருநெல்வேலி வரும்போது சந்திக்கலாம் Poorna sister. Don't worry, be happy. ஆமாம் ஆமாம் சிஸ்டர், நைட்டு கண்டிப்பாக 2 வந்துடுவேன். நைட்டு டிஃபன் பண்ணுற டைமில் அந்த வேலையாக போயிடும். லைவ் அட்டன் பண்ண முடியலை. நான் லேட்டாக வரும்போது நீங்கள் முடிக்க போவீங்க லைவை. அப்படியா? நமக்கு இல்லை, எல்லா வேலையும் முடித்ததுக்கப்புறம் 9 மணிக்கு வந்திருக்கேன், 9:30க்கு வந்திருக்கேன். அந்த டைம்லேயும் எல்லாருக்கும் வேலையெல்லாம் முடிஞ்சிருக்கும்ல, அந்த மாதிரியெல்லாம் வாங்க. நான் எப்படி 9:30, இன்னைக்கு 9 மணிக்கு உண்டு, 6 மணிக்கு இருக்குது. இந்த டைம் எல்லாம் கன்ஃபார்ம், ஓகேவா? அதனால் don't worry மக்களே, பாய். நமக்கு 6 மணிக்கு சந்திக்கலாம். நன்றி மக்களே, உங்கள் எல்லோருக்கும்.
விடை ஊசி இல்லையா? இல்லையே, விடை ஊசி இல்லையே. தையல் ஊசியாக இருக்கும்னு நினைக்கிறேன். தையல் ஊசி. ஆமாம், தையல் ஊசி என்பது முற்றிலும் சரியான பதில். Okay, okay sister, good evening, bye. Okay, நன்றி அனு விஜய் sister. Thank you so much மக்களே. உங்கள் எல்லோருக்கும் விடைபெறுகிறேன். மீண்டும் 6 மணிக்கு சந்திக்கலாம்.